அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட பேசிக்கிட்டு Sivakumar, horticulture graduate cum agri farm land consultant. Saroni advertise number 859, total extent 10 acre 26 cent. நல்ல பிளெயின் லேண்டு, மணல் கலந்த செம்மண் பூமி தான். நம்மளுக்கு ஃபோர்வே ட்ராக்லேருந்து 2 கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குது. நம்ம இடத்துல ஒரு கார்னரில் ஹைடென்ஷன் பவர் லைன் போகுது. ஏன்னா வீடியோவில் சொல்லலைன்னு இதுன்னு அதனால் தெரியப்படுத்துகிறோம். ஆனால் நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற மண் அமைப்பு, ரெவன்யூ ரெக்கார்டும் நல்லா இருக்குது. பக்கத்தில் இடம் வேணுனாலும் வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு பக்காவான ரெவன்யூ ரெக்கார்டு நல்லா இருக்குது. ஹைவேஸ்லேருந்து 1.2 கிலோமீட்டர் தாரோடு, ஒரு நியர்லி 800 மீட்ரு மண் பாதை. ஆனால் லாரி போகக்கூடிய பாதை தான். கவர்மெண்ட் கைட்லைன் வேல்யூ 2 லட்ச ரூபாய். தென்காசி மாவட்டத்தில் விலை கம்மியான நிலம் இந்த இடம். பேரண்ட் டாக்குமெண்ட்டு 1996 ஆரம்பித்து கரண்ட் சேல் டீடு 2000. இந்த பாதை தான். இந்த பாதை வழியாக நம்ம இடத்துக்கு போகலாம். மேலே நல்ல ஹைட்டாக போகுது, அதனால் எந்த வித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். இதுதான் பாதை. இது எல்லாருக்கும் போகக்கூடிய பொதுவான பாதை. ரெகுலராக அக்ரிகல்ச்சர் லேண்ட் தேவைப்படுறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தேவையான இன்புட் கொடுக்கறது எங்களுடைய சரோனியோடைய நோக்கம். ரெகுலராக சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.